Hello friends, welcome to Mangai Samayal. வாங்க, மங்கை சமையலில் நம்ம பாரம்பரியமான பலகாரத்தில் இந்த முறுக்கு ஒன்று எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஈஸியாக எளிமையான முறையில் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் முறுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறேங்கிற வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் பாருங்கள். நான் 2 கப் முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். மாவு பிணையிறதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கணும்னு பார்ப்போம். ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணெய் சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு உப்பு. நான் சுடுதண்ணியில் வந்து வெண்ணெயையும் உப்பையும் கரைச்சிக்கலாம். வந்து வெண்ணெய் வந்து மாவோடு இருந்துச்சுன்னா நல்லா பிணைய வரலன்னா பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதனால் நம்ம சுடுதண்ணியில் வச்சு வெண்ணெயில் இது பண்ணிக்கலாம். சும்மா அது கரையிறதுக்காக தான் சுடுதண்ணி வச்சுருக்கேன். அவங்க மாவில் தேவையான பொருள்லாம் சேர்த்துக்கலாம். எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், ஜீரகம் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன். நம்ம வெண்ணெயையும் உப்பையும் கரைச்சி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம பிணையறதுக்கு நார்மல் தண்ணியே யூஸ் பண்ணிக்கலாம், சுடுதண்ணி தேவையில்லை. நான் வெண்ணெயும் உப்பும் கரையிறதுக்காக மட்டும்தான் சுடுதண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக டால்ட்டா இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்குற மாதிரி இருந்தால் சூடாக உள்ள எண்ணெயை சேர்த்துங்க. நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிட்டா தான் நம்ம எவ்வளோ அந்த அளவுக்கு கரெக்டாக சேர்க்க முடியும். சால்ட் உப்புனா கூட குறைச்சி சேர்த்துருவோம். நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இதுமாரி அமுங்கினா அமுங்கணும். இப்போ 3 ஹோல்ஸ் உள்ள அச்சை எடுத்துக்கலாம். போட்டுட்டு அதில் ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம அச்சில் நம்ம மாவை எடுத்து வச்சுக்கலாம். ஹோல்ஸ் உள்ள சாரணியில் நம்ம ரவுண்டாக சுற்றி புழிஞ்சிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு ஒரு சின்ன மாவை தூக்கி போட்டோம்னா நல்லா பொரிஞ்சு வரும். அதுக்கு பாட்டு நம்ம சாரணியில் புழிஞ்சிருக்கத்தை போட்டுக்கலாம். இதே மாதிரி செய்யலாம். இல்லைன்னா நம்ம பொரியல் வைக்கிற தட்டு இருக்குல்ல, அந்த தட்டுலேயே புழிஞ்சு அதேமாரியும் போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கினோன்னே எடுத்துக்கலாம். நம்ம பொரியல் தட்டுலேயும் இதேமாரி புழிஞ்சி போட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் வெந்துட்டு எடுத்துக்கலாம். முறுக்கு வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு ஒரு முறுக்கை உடச்சி பார்த்தோம்னா உள்ளார ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அது இருந்துச்சுன்னா நம்ம மாவு நல்லா ரெடி பண்ணியிருக்கோம். முறுக்கு நல்லா ரெடியாக இருக்குது, ரெடியாக வந்துருக்கு. முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மங்கை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.